ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனல் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.
ஒரு அனுபவம், அனுபவ கவிதை. இந்த அனுபவத்தை சொல்ல போறது வேலூர்லேருந்து ஒரு புலவர் வராங்க. இவங்களுடைய அனுபவ கவிதையை ரசிப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தாய்மை, அதாவது உலகத்திலேயே மிகச்சிறப்பானது தாய்மைன்னு சொல்லுவாங்க. தந்தை வந்து என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும் தாய்மை கிட்ட நிற்காது அப்படின்வாங்க. எல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, பேருக்கு தான் அப்பா பில் அப்பா செல்லம் அம்மா செல்லம். உண்மையில எல்லாமே என்னது? அம்மா செல்லம். எதுக்கு டூர் போனோன்னா, அம்மா நான் டூர் போனோம், அப்பா கிட்ட பர்மிஷன் கேளுமா, அம்மா அந்த ஜாமெட்ரி பாக்ஸ் நான் தொலைச்சிட்டேன் கிளாஸில் போகும்போதே, இதில் பிஇ கிளாஸில் விளையாடிட்டு இருந்தால் வந்து பார்த்தா பேக்கில் காணோம், அப்பா கிட்ட சொல்லி வேற பா வாங்கினேன். டேய் இப்போ தானடா வாங்கினது, இல்லைம்மா சொல்லுமா. எல்லாமே அம்மா கிட்ட தான். ஒரு பென்சில் வாங்குறதுலேருந்து ரப்பர் வாங்குறதுலேருந்து டூர் போகிறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட தான் கேட்போம். ஆனால் பேருக்கு தான் ஒரு புள்ள அப்பா செல்லம் அம்மா செல்லம் அப்படின்னு சொல்லிக்கிறது. ஆனால் இவங்க நேர் எதிர், ஏங்க நீங்கள்லாம் பொதுப்படையாக சொல்கிறீங்க, நாங்கள் ஒரு விதிவிலக்கு குடும்பம். எங்கள் குடும்பத்தில் த அதாவது தந்தையிடம் ஒரு தாய்மையை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அனுபவத்தை உணர்வுபூர்வமாக தர வராங்க. அவங்கள ஒரு வரவேற்பு பாடலோட அழைச்சிருவோம்.
ஜினவாணி பாட்டு படிச்சா நாம் அவளோடு கேட்டு மகிழணும். சரிகம பதனி பாட்ட புடிச்சு நாம் பக்தா மரம் போற்றி மகிழணும். சாவேரியும் நாம் புடிச்ச, கல்யாணியும் நாம் படிச்ச, யாரா இருந்தாலும் வேலூர் புலவர் தந்த அனுபவ பாட்டில் வளர வேணும். வேலூர் புலவர் தந்த அனுபவ பாட்டில் வளர வேணும். ஜினவாணி பாட்டு படிச்சா நாம் அவளோடு கேட்டு மகிழணும். வாருங்கள்.
அருமையான பாடலுடன் அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்க ஹசான். அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இதுவரை கவி கனவாக விரித்துரைத்த கவிஞர்களுக்கும் புலவர்களுக்கும், இனி க- கனவுகளையும் அனுபவத்தையும் விரிக்கவிருக்கின்ற அனைத்து கவிஞர்களுக்கும் புலவர்களுக்கும் நன்றி மற்றும் நற்காட்சி. கடவுள் வாழ்த்து. முற்றிலும் துறந்து முக்தியை எய்திய முக்குடை நாயகன் மூவுலக மன்னவன் முழுதுணர் முன்னவன் மும்மணி மொழிந்தவன் பொன்னடி தாள் தொழுது வணங்குகின்றேன். அற்புதமானது ஒரு கவியரங்கிலே இது தீபாவளி நெருக்கத்தில் தீபாவளியின் சிறப்பு கவியரங்கமாக அமையப்பெற்ற இந்த கவியரங்கில் எனக்கும் ஒரு வாய்ப்பளித்து அழைத்த ஆசானுக்கும் உடன் கவி படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் புலவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என்னுடைய அனுபவம் புதுமை என்ற தலைப்பிலே நான் தேர்ந்தெடுத்த தலைப்பாக தந்தையின் தாய்மை. அதாவது பொதுவாகவே சொல்லுவோம் கல்லுக்குள் ஈரம் அப்படிங்கிற மாதிரி, தந்தை அப்படின்னாலே ஒரு ஆணுக்கே ஒரு உருவத்தை வந்து நம்ம எப்படி பார்ப்போம்னா அதுக்கு மென்மையா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து இந்த எமோஷன் இருக்காது, எந்த ஒரு உணர்வும் இருக்காது அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, தந்தையிடமும் தாய்மையை கண்டேன் என்ற என்னுடைய அனுபவத்தை தான் இங்கு கவி படைக்க இருக்கிறேன். தாயின் அன்போ மலர்களின் வாசம், தந்தையின் அன்போ மண்ணின் வாசம். தாயின் அன்போ மலர்களின் வாசம், தந்தையின் அன்போ மண்ணின் வாசம். மலரின் வாசம் காற்றிலே வீசும், மண்ணின் வாசம் மழை துளியால் பேசும். மலரின் வாசம் காற்றிலே வீசும், மண்ணின் வாசம் மழை துளியால் பேசும். தாய் பாசம் காற்றை போல் எங்கும் இருக்கும், தந்தை பாசமோ மனதில் மறைந்தே இருக்கும். தாய்ப்பாசம் காற்றை போல் எங்கும் இருக்கும், தந்தை பாசமோ மனதில் மறைந்தே இருக்கும். நான் அழ அவர் சிரித்த தருணம் நான் பிறந்த அந்த ஒரே தருணம். நான் அழ அவர் சிரித்த தருணம் நான் பிறந்த அந்த ஒரே தருணம். ஆண் பிள்ளை இல்லையே என நினைத்ததில்லை, பெண் பிள்ளைதானே என நிந்தித்ததில்லை. அவர் ஆண் பிள்ளை இல்லையே என நினைத்ததே இல்லை, பெண் பிள்ளைதானே என நிந்தித்ததில்லை. பிஞ்சு காலில் அவர் நெஞ்சை உதைத்தேன், மஞ்சத்தின் மென்மையை உணர்ந்ததாக உரைத்தார். பிஞ்சு காலில் அவர் நெஞ்சை உதைத்தேன், மஞ்சத்தின் மென்மையை உணர்ந்ததாக உரைத்தார். மழலை குரலில் பொருளற்று பிதற்றினேன், குழலின் இனிமையை கேட்பதாக பூரித்தார். கோபத்தில் வார்த்தைகள் கொப்பளித்தாலும் கோல் கொண்டு அப்பா அடித்ததில்லை. அம்மாவின் அடிக்கு பயந்து ஒளிந்தால் அப்பாவின் ஆதரவு காக்க மறுத்ததில்லை. கோபத்தில் வார்த்தைகள் கொப்பளித்தாலும் கோல் கொண்டு அப்பா அடித்ததில்லை. அம்மாவின் அடிக்கு பயந்து ஒளிந்தால் அப்பாவின் ஆதரவு காக்க மறுத்ததில்லை. அம்மாவின் உதைகளுக்கு வராத கண்ணீர் அப்பாவின் ஒற்றை வார்த்தைக்கு வந்துவிடும். சினம் கொண்டு பகலில் திட்டினாலும் சிறிதும் வலியோடு தூங்க விட்டதில்லை என்னாலும். சினம் கொண்டு பகலில் திட்டினாலும் சிறிதும் வலியோடு தூங்க விட்டதில்லை என்னாலும். பெண்களுக்கு முதல் நாயகன் அப்பா, என் கண்களுக்கு என்றும் தாயகன் என் அப்பா. தாயின் அகத்தே கொண்டவர் என்ற பொருளிலே இங்கு தாயகன் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். பெண்களுக்கு முதல் நாயகன் அப்பா, என் கண்களுக்கு என்றும் தாயகன் என் அப்பா. அவர் அரவணைப்பில் பாதுகாப்பை உணர்ந்தேன், அன்பளித்ததில் தாயையுமே மறந்தேன். அவர் அரவணைப்பில் பாதுகாப்பை உணர்ந்தேன், அன்பளித்ததில் தாயையுமே மறந்தேன். அந்த மில்லா அன்பை அள்ளி தந்த வண்ணம் இருக்கும் அவர் தந்தை உருவினுள் ஓர் தாய். அந்த மில்லா அன்பை அள்ளி தந்த வண்ணம் இருக்கும் அவர் தந்தை உருவினுள் ஓர் தாய். ஆணின் கடின முரட்டு உருவம், ஆனால் பெண்ணின் மென்மை உள்ளம். ஆணின் கடின முரட்டு உருவம், ஆனால் பெண்ணின் மென்மை உள்ளம். முதன் முதல் நான் சமைத்ததை கண்டார், முகம் வாடா விடாது உப்பின்றியே உண்டார். முதன் முதலில் நான் சமைத்ததை கண்டார், என் முகம் வாட விடாது உப்பின்றியே உண்டார். சமையல் கலையையும் அவரிடமே கற்றேன், சாப்பிடும் கலையையும் அவரிடமே கற்றேன். அவரிடம் இருந்து சமூகத்தை சந்திக்கும் ஆற்றலும் பெற்றேன், சவாலை எதிர்கொள்ளும் தைரியம் முற்றேன். எதையும் ஏற்கும் பக்குவத்தை அடைந்தேன், எதற்கும் அஞ்சும் கோழைத்தனம் விடுத்தேன். சமூகத்தை சந்திக்கும் ஆற்றலும் பெற்றேன், சவாலை எதிர்கொள்ளும் தைரியம் முற்றேன். எதையும் ஏற்கும் பக்குவத்தை அடைந்தேன், எதற்கும் அஞ்சும் கோழைத்தனம் விடுத்தேன். பூ பெய்திய காலத்தில் வலியில் நான் துடித்ததை விட குழந்தைக்கு வலிக்குமோ என்று அவர் தவித்தது அதிகம். பூ பெய்திய காலத்தில் வலியில் நான் துடித்ததை விட குழந்தைக்கு வலிக்குமோ என்று அவர் தவித்தது அதிகம். பெண்களின் வலியை உணர ஆண்களால் முடியாது என நினைத்தேன். பெண் பிள்ளை பெற்ற தந்தையால் முடியும் என அன்று தெளிந்தேன். பெண்களின் வலியை உணர ஆண்களால் முடியாது என நினைத்தேன். பெண் பிள்ளை பெற்ற தந்தையால் முடியும் என அன்று தெளிந்தேன். நல்லாடை அவர் உடுத்தி நான் பார்த்ததில்லை, நல்லாடை நான் உடுத்தாத நாளே இல்லை. நல்லாடை அவர் உடுத்தி நான் பார்த்ததில்லை, நல்லாடை நான் உடுத்தாத நாளே இல்லை. படிக்க அறிவுறுத்தினாலும் படிப்பில் கண்டிப்பு காட்டியதில்லை. மதிப்பெண்ணை பெரும் பொருட்டாய் மதித்ததும் இல்லை. படிக்க அறிவுறுத்தினாலும் படிப்பில் கண்டிப்பு காட்டியதில்லை. மதிப்பெண்ணை பெரும் பொருட்டாய் மதித்ததில்லை. கனவு பூக்களை கண்களில் தந்தார், கரம் பிடித்து கனவுக்கு வேறாகி நின்றார். கனவு பூக்களை கண்களில் தந்தார், கரம் பிடித்து கனவுக்கு வேறாகி நின்றார். அந்த வேரில் வண்ண மலராய் நான் மலர்ந்தேன், அவர் அரவணைப்பில் ஆனந்தமாய் மிளிர்ந்தேன். அந்த வேரில் வண்ண மலராய் நான் மலர்ந்தேன், அவர் அரவணைப்பில் ஆனந்தமாய் மிளிர்ந்தேன். என்ன நான் படிக்க வேண்டும் என என்றும் கட்டுப்படுத்தி கட்டளையிட்டதில்லை. என்ன படித்தாலும் அதில் முன்னேற என்னை ஊக்குவிக்காமல் விட்டதும் இல்லை. என்ன நான் படிக்க வேண்டும் என்று கட்டுப்படுத்தி கட்டளையிட்டதில்லை. என்ன படித்தாலும் அதில் முன்னேற என்னை ஊக்குவிக்காமல் விட்டதில்லை.
அம்மா என்று தேவைக்குதான் அழைப்பேன், அப்பா என்று தான் வலியில் துடிப்பேன். அம்மா என்று தேவைக்குதான் அழைப்பேன், அப்பா என்று தான் வலியில் துடிப்பேன். வலி போய்விடும் என்று வருடி கொடுப்பார், வலி தனது மனதுள் போனதை மறைப்பார். வலி போய்விடும் என்று வருடி கொடுப்பார், வலி தனது மனதுள் போனதை மறைப்பார். அலுவலகம் முடிந்து தனியே வீடு திரும்ப அலைபேசியில் வழித்துணையாய் வருவார். அலுவலகம் முடிந்து தனியே வீடு திரும்ப அலைபேசியில் வழித்துணையாய் வருவார். அடுத்தவர் என் குறை சொல்ல பொறுக்காது அவர்களது குறையை சரியாக சுட்டுவார். அடுத்தவர் என் குறை சொல்ல பொறுக்காது அவர்களது குறையை சரியாக சுட்டுவார். வாழ்க்கையையும் வாய்மையையும் வாழ்ந்து போதித்த ஆசான் அப்பா. தமிழையும் தன்னலமில்லா குணத்தையும் தன் உயிராய் நேசித்த அன்பன் என் அப்பா. வாழ்க்கையையும் வாய்மையையும் வாழ்ந்து போதித்த ஆசான் என் அப்பா. தமிழையும் தன்னலமில்லா குணத்தையும் தன் உயிராய் நேசித்த அன்பன் என் அப்பா. எதற்கும் கலங்கா அவர் கம்பீர கண்கள் என் திருமணத்தில் கசிந்தன நீர்த்துளிகள். எதற்கும் கலங்கா அவர் கம்பீர கண்கள் என் திருமணத்தில் கசிந்தன நீர்த்துளிகள். வீட்டிற்கு வரும்பொழுது அவள் முகம் தேடுமே, விருந்தினராய் இனி வந்து போக வேண்டுமே. வீட்டிற்கு வரும்பொழுது அவள் முகம் தேடுமே, விருந்தினராய் இனி வந்து போக வேண்டுமே. பிள்ளை பேருக்கு தாய் வீடு சென்றேன், பிடித்ததை கேட்டு கேட்டு தாய் செய்தாள். பிள்ளை பேருக்கு தாய் வீடு சென்றேன், பிடித்ததை கேட்டு கேட்டு தாய் செய்தாள். தந்தையோ கேட்காமலே தேவையை தீர்த்தார். தந்தை வீடென சொல்வதே சரியென சிந்திக்க வைத்தார். தந்தையோ கேட்காமலே தேவையை தீர்த்தார். தந்தை வீடென சொல்வதே சரியென சிந்திக்க வைத்தார். காரணம் தேடி வீட்டுக்கு வர அழைப்பார். காரணமே இல்லை என்றாலும் அதையே காரணமாய் சொல்லி கெஞ்சி அழைப்பார். காரணம் தேடி வீட்டுக்கு வர அழைப்பார். காரணமே இல்லை என்றாலும் அதையே காரணமாய் சொல்லி கெஞ்சி அழைப்பார். காலதாமதமாக அலைபேசி அலறும். காலதாமதமாக அலைபேசி அலறும். அந்த அலறல் ஒரு நாள் ஓய்ந்தது. அவர் சுவாசம் சரீரத்தை பிரிந்தது. அந்த அலறல் ஒரு நாள் ஓய்ந்தது. அவர் சுவாசம் சரீரத்தை பிரிந்தது. தேடி தேடி அலைந்த கலை கண்கள் மௌனமாய் மூடி சலனமின்றி இருந்தன பொம்மையாய். மன்னிக்கவும். தேடி தேடி அலைந்த கண்கள் மௌனமாய் மூடி சலனமின்றி இருந்தன பொம்மையாய். இனி அவர் முகம் காண அவர் இல்லை, இருக்கிறது அவர் தந்த நினைவலை. இனி அவர் முகம் காண அவர் இல்லை, இருக்கிறது அவர் தந்த நினைவலை. அப்பா அப்பா என்று கதறினாலும் வரமாட்டாரே, அப்பா இருந்திருந்தால் கதறவே விடமாட்டாரே.
அப்பா அப்பா என்று கதறினாலும் வரமாட்டாரே, அப்பா இருந்திருந்தால் கதறவே விடமாட்டாரே என்றும் என் தந்தையின் தாய்மையை சுவாசிக்கும் உங்கள் புலவர் ஜினவாணி பாகுபலி நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. மன்னிக்கவும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், மன்னிக்கவும். நன்றி அனைவருக்கும்.
அற்புதமான ஒரு ஒரு இந்த கவியரங்கத்துக்கு ஒ- அதாவது இப்படி ஒரு நிகழ்வு வந்து நம்ம அ, பார்த்திருக்க முடியாது. ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அம், ஒரு ஒரு நாள் முன்னாடி பேசுகிறப்பவே சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் நெகிழ்ச்சியாக உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்னா ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு. நான் சொன்னேன், ஒரு அதில் தயங்குறதுக்கோ அதில் வருத்தத்துக்கோ ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த படைப்பாளிகள் உணர்ச்சி பிடம்பா இருக்கக்கூடியவங்க. உணர்ச்சி பிடம்பா இருந்தால் தான் அந்த வார்த்தைகள் வந்து அழகுபடும், உயிர்ப்போடு இருக்கும். அதனால அதை சொல்றப்ப நம்ம கண்ணில் கண்ணு கண்ணு கலங்குது. அந்த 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 இடத்துக்கு நம்ம போயிட்டு அது பண்றப்போ அது வந்து இயல்பு, ரொம்ப இயல்பு. அதனால அந்த உணர்ச்சி பிழம்பா இருக்கிறது, கண்ணில் கண் கண்ணீர் விட்டு கண்ணீர் மல்க அந்த கவிதையை வாசிச்சதுல உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக தான் இருந்தது. தவிர நீங்கள் மன்னிப்புலாம் கேட்க வேண்டியதே இல்லை. ரொம்ப சிறப்பாக இருந்தது. பொதுவாக இந்த பிரதமான யோக கதைகளே பிள்ளைகள்கிட்ட சில விஷயம் சொல்லும்போது அது அப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொல்கிறப்போ நமக்கு நம்மளை அறியாமல் சில நேரம் அப்படியே கண்ணில் வந்து தண்ணி வரும்.
நன்றி.
அந்த பிரதமான யோக கதைகளை சொல்லும் போதவே அதை பிள்ளைகளுக்கு சொல்கிறப்ப என்னன்னா நம்ம உணர்ச்சி பிடம்பாவே வளர்ந்துடுறோம். ஏன்னா அதுதானே படைப்பாளிகளுக்கு உண்டான மூலாதாரமே உணர்ச்சி பிடம்பா வள வளர்தான். அப்பதான் அதை வச்சுக்கிட்டு நம்ம அந்த ரசனை ரசனை கூடும், படைப்புகளுடைய சிந்தனை அழகுபடும். அதை உயிர்ப்போட கேட்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு அந்த உயிர்ப்போட கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உணர்ச்சி பிடம்பா இருக்கிறது தான். அதனால பிரதமான யோக கதைகளை சொல்றதுக்கே அந்த அளவுக்கு உணர்ச்சி பிடம்பா நமக்கு தோணுதுன்னா, கண் கலங்குதுன்னா, சொந்த வாழ்க்கையில அப்பா அவருடைய அந்த இழப்பு, அது மட்டும் இல்லாம அவங்க சொன்னாங்க பாருங்க, தாய் வீடு தாய் வீடுன்னு நான் கேட்கறத செய்து கொடுக்கறது தாய், நான் கேட்காமலே எனக்கு இதுதான் வேணும்னு செய்து கொடுக்கறது என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் சொன்னாங்க பாருங்க. அதனால தாய் வீடுன்னு சொல்றத விட தந்தை வீடுன்னு சொல்றதா நான் வந்து பெருமைப்படுறேன் அப்படின்னு அவருடைய அந்த தந்தை பாசத்தையும் தந்தையிடம் தாய்மையும் அந்த கவிதையில வந்து உணர்ச்சி பூர்வமா சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஜினவாணி, புலவர் ஜினவாணி அவர்களுக்கு பாராட்டுதலும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அடுத்து.
நன்றிங்க.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.